அனைவருக்கும் வணக்கம். உலகிலேயே பெண்களுக்கு அதிக கட்டுப்பாடுகள் கொண்ட நாடுகளில் சவுதி அரேபியா மிக முக்கியமான நாடாகும். சவுதி அரேபியாவில் பெண்கள் உரிமைகள் இஸ்லாமிய சட்ட முறையில் இருந்தும் அரேபிய பண்பாட்டில் இருந்தும் வரையறை செய்யப்படுகின்றன. ஆண் வழி அல்லது ஆண் ஆதிக்க வரலாற்றை கொண்ட சவுதி அரேபியாவில் ஆண் பெண் பிரிவினை, பெண்களின் கௌரவம் ஆகியவை முக்கியமானவை. உலகளாவிய நோக்கில் பெண்களுக்கு மிக குறைந்த அளவிலான சுதந்திரங்களும் உரிமைகளும் உள்ள நாடுகளில் அரேபியாவும் ஒன்று. சவுதியில் பெண்ணாக இருப்பதில் ஏராளமான கட்டுப்பாடுகள். ஆண்களின் பாதுகாப்பிலேயே பெண்கள் இருக்க வேண்டும் என்பதால் பெண்களால் பல விஷயங்களில் சுயமாக முடிவெடுக்க முடியாது. தந்தை, சகோதரன், மகன் உள்ளிட்ட ஆண்கள் அனுமதி அளித்தால் மட்டுமே பெண்கள் முடிவெடுக்க முடியும். அந்த நடைமுறைக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று ஆயிரக்கணக்கான பெண்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ட்விட்டர் மூலமும் இணையம் வாயிலாகவும் அவர்கள் தமது உரிமைகளுக்காக போராடி வருகிறார்கள். பெண்களுக்கு ஆண்கள் பாதுகாவலர்களாக இருப்பதை மத தலைவர்கள் சிலர் ஆதரிக்கிறார்கள். மத தலைவர்கள் மட்டுமல்ல, பெண்கள் சிலரும் கூட ஆண் பாதுகாப்பு பெண்களுக்கு நல்லதே என்று நம்புகிறார்கள். மரியாதை இழந்த மேற்குலக பெண்களைப் போல எங்களையும் மாற்ற இந்த பிரச்சாரம் முயல்கிறது என்கிறார் ஆண்களின் பாதுகாப்பை ஆதரிக்கும் பெண்ணான ரத்வா அல் யூசுப். ஆண் அனுமதி அல்லது துணையின்றி சவுதி அரேபியாவில் பெண்கள் பல்கலைக்கழகத்தில் படிக்கவோ வாகனம் ஓட்டவோ வெளிநாடு செல்லவோ முடியாது. அதற்கெல்லாம் அங்கு தடை இருக்கிறது. சவுதி அரேபியாவில் தேர்தலில் வாக்களிக்க பெண்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு வந்துள்ளது. ஆனால் இந்த தடையானது கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நீக்கப்பட்டு பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்டது. சவுதியில் மட்டும் ஏன் இப்படி கட்டுப்பாடுகள் உள்ளன என்பதே அங்கு வாழும் பெண்களின் மனக்குமுறலாக இருக்கிறது. நன்றி.